அஸ்ஸலாமு அலைக்கும் என் இனிய நண்பர்களே, எப்படி இருக்கீங்க? நாங்கள் சூப்பராக இருக்கோம், நீங்களும் நல்லா இருக்கணும். Welcome to my vlogs Tamil channel. இந்த வீடியோ ஒரு ஈவினிங் டு மார்னிங் ரொட்டீன் தான். 2 நாளாக எடுத்த வீடியோ தாங்க போஸ்ட் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக இன்ட்ரெஸ்டிங்காகவும் அதே நேரத்தில் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சரி, வீடியோக்குள்ளே போகலாமா? என்னட்டா இது அங்கிட்டும் இங்கிட்டும் திருப்பி திருப்பி வாழை மரத்தையே காமிச்சிட்ருக்கேனேன்னு பார்ப்பீங்க. இதுக்குள்ளே ஒரு அழகான விஷயம் இருக்குங்க. எங்கள் வீட்டுக்கு பின்னாடி இருக்க வீட்டில் நிறைய வாழை மரம் வச்சுருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு தோப்பு மாதிரி 10 மரம் பக்கம் இருக்குங்க. நம்ம ஜன்னல்லேருந்து பார்த்தீங்கன்னா அந்த வாழை மரம் நல்லாவே தெரியும். அந்த ஒரு வாழை மரத்தில் கொலை தொங்குது. அந்த கொலைக்கு 2 சீப்பு இருக்குல்ல, மொதல் சீப்பு, அந்த 2 சீப்புக்கு நடுவில் பார்த்திங்கன்னா திடீர்னு குப்பை குப்பையாக இருக்கிற மாதிரி இருந்தது நான் பார்க்கும்போது. அதுக்குள்ளேருந்து ஒரு குருவி பறந்து போச்சுங்க. அப்புறம்தான் தெரியுது அந்த குருவி அதுக்குள்ளே இருக்குது அப்படின்ட்டு. ஒரு குருவியா 2 குருவியான்னு தெரியலங்க. ஆனால் ஒரு குருவி தான் பார்த்திங்கன்னா பறந்து போகுது. ஒரு 5 நிமிஷத்துலேயே வருது. வரும்போதே பார்த்திங்கன்னா அது வாயில் ஒரு பச்சை புல் குட்டியோண்டு எடுத்துகிட்டு வருதுங்க. மறுபடியும் அந்த கூண்டுக்குள்ளே போகுது. அதுக்குள்ளே அந்த புல்லை வச்சு அழகாக ஆர்கனைஸ் பண்ணிட்டு போயிடுது. மறுபடியும் வருது. இதே மாதிரி பண்ணிகிட்ருக்குங்க. எத்தனை நாளாக பண்ணுதுன்ட்டு நான் பார்க்கல. திடீர்னு ஒரு 2 நாளைக்கு முன்னாடியிலேருந்தாங்க இவங்கள நான் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். பார்க்கும்போதே எனக்கு அழகாகவும் இருக்குது, அதே நேரத்தில் மைண்ட் ரிலாக்ஸிங்காகவும் இருக்குங்க. ஒரு மோட்டிவேஷ்னலாகவும் இருக்குது கிட்டத்தட்ட சொல்லப்போனால். ஏன்னா அடிக்கடி மழை பெய்யுது. மழை பெய்யும் போதும் சரி, மழை நின்ன பின்னாடியும் சரி, அது வேலையை அது பார்த்துட்டே இருக்குங்க. அந்த மாதிரி தான் நம்மளும் இருக்கணும் அப்படின்ற மாதிரி தோணுது. அந்த 2 சீப்புக்கு நடுவில் ஒரு குட்டி கேப்பில் அழகாக அது பார்த்திங்கன்னா வீடு கட்டுது பாருங்களேன். எவ்வளோ ஒரு அறிவுபூர்வமாகவும் இருக்குது, அதே நேரத்தில் வியப்பாக அழகாகவும் இருக்குது. அடிக்கடி இப்போ நின்று நான் அங்கே தாங்க என் டைமை ஸ்பெண்ட் பண்ணிகிட்ருக்கேன். ரிலாக்ஸிங்காக இருக்குது. அப்புறம் அந்த அன்னைக்கு பார்த்திங்கன்னா ஈவினிங் நல்ல மழைங்க. மழையெல்லாம் கொட்டி தீர்த்த பின்னாடி பார்த்திங்கன்னா மாடிக்கு வாக்கிங் போகலாம் அப்படின்ட்டு ஒரு 4:30 மணி பக்கம் போனேன். ஒரு 10 நிமிஷம் போயிருப்பேங்க. அதுக்காட்டியும் மறுபடியும் அந்த மேகத்துக்கு நான் போனது பிடிக்கல போல், தூர ஆரம்பிச்சிடுச்சு. சரி தூறல் தானே, அதுலேயே பார்த்திங்கன்னா நம்ம நடக்கலாம் அப்படின்ட்டு நடந்துட்டு இருந்தால் இடி மின்னல் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. நமக்கு வேறு பார்த்திங்கன்னா இந்த இடி மின்னல்னால் ரொம்ப பயம். அதனால் எடுத்தேன் பாருங்கள் ஒரு ஓட்டம், கீழே வந்து இறங்கிட்டேன். அப்புறம் கீழே தான் வாக்கிங் போயிட்டுருந்தேன். அப்புறம் சரி நைட்டுக்கு டின்னருக்கான வேலை ஸ்டார்ட் பண்ணோம்ல. வழக்கமாக நம்ம வீட்டில் இட்லி தோசை இந்த மாதிரி தான் இருக்கும். எனக்கு என்னமோ இன்றைக்கி சுட சுட சோறு வச்சு சுட சுட நல்லா காரமாக மிளகு நிறைய போட்டு ரசம் வைக்கணும் போல் தோணுச்சுங்க. அதனால் அதுதான் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். இதுக்கு தொட்டுக்க பார்த்திங்கன்னா காய் பொரியல் இதெல்லாம் வச்சா சல்லுன்னு இருக்கும், அதுவும் இந்த மழை சீசனில். அதனால் நிறைய மிளகுத்தூள் போட்டு நல்லா சுருக்குன்னு ஒரு முட்டை பொடி மாசு தான் ரெடி பண்ண போகிறேன். ஒரு பக்கம் சோறு, ஒரு பக்கம் ரசம் தாளித்து விட்டாச்சுங்க.
மண் சட்டியில் ஒன்ஸ் நீங்கள் சமைக்க ஆரம்பிச்சிட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், அடிக்கடி அதில் தாங்க சமைப்பீங்க. எனக்கும் ஸ்டார்ட் பண்ணும்போது ரொம்ப பயமாக இருந்தது. பட் இப்போ பார்த்திங்கன்னா நல்லாவே பழகிடுச்சு. டேஸ்ட்டு அருமையாக வருதுங்க ஒன்றும் சொல்லப்போனால். ஆனால் என்ன ஒன்றுனா, நம்ம ஆஃப் பண்ண பின்னாலையும் ஒரு 2-3 நிமிஷத்துக்கு கொதிச்சுட்டே இருக்குது. மற்ற குழம்புனா ஓகே, பட் ரசம் தாளித்து விட்டு நம்ம ஆஃப் பண்ணிவிடுவோம்ல கொதி வரதுக்கு முன்னாடியே, அப்போவும் ஒரு 2-3 நிமிஷத்துக்கு கொதிச்சுட்டே இருக்குங்க. இப்போ பாருங்களேன், நான் ஆஃப் பண்ணிட்டேன், கொதி வர ஸ்டார்ட் ஆகிடுச்சுன்ட்டு. ஆஃப் பண்ண பின்னாடியும் பார்த்திங்கன்னா நல்லா வேகமாக கொதிக்குது. ஐயோ நல்லா இல்லாமல் போயிடுமோ அப்படின்ட்டு பயந்துக்கிட்டே இருந்தேங்க. மூடி போடலை, நல்லா மிக்ஸ் பண்ணி மட்டும் கொடுத்துட்டு மூடி போடலை. ஏன்னா மூடி போட்டால் இன்னும் கொதிச்சுட்டே இருக்கும்ல. ஆனால் டேஸ்ட்டு செம்மையாக இருக்குங்க இந்த மண் சட்டியில் சமைக்கிறது. இந்த பக்கம் ரசம் ஆயிடுச்சு, இன்னொரு பக்கம் சோறும் வெந்துடுச்சு. வடித்து விட்டுட்டேன். நம்ம வந்து பார்த்திங்கன்னா எப்போவுமே வடித்த சோறு தாங்க. குக்கரில் குயிக்காக ஆயிடும் தான் வேலை, ஆனால் வடித்து சாப்பிட்றதாங்க உடம்புக்கு நல்லது. இப்போ மழை காலம் ஆரம்பிச்சிடுச்சுல, அடிக்கடி ரசம், அப்புறமேட்டு நம்ம நிறைய பொரியல் பண்ணுறதுலையும் சரி, அப்புறம் இந்த முட்டை நான்வெஜ் எது சமைச்சாலும் அதில் கொஞ்சம் மிளகுத்தூள், இஞ்சி பூண்டு இதெல்லாம் பார்த்திங்கன்னா நிறைய சேர்த்துக்கோங்க. ஏன்னா அப்போ தான் நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த கோல்டு, காஃப், ஃபீவர் இதிலெல்லாம் வந்தால் கூட நம்ம கொஞ்சம் எஸ்கேப் ஆகிடலாம். இப்போ இருக்க சீசனுக்கு கண்டிப்பாக கோல்டு, காஃப், ஃபீவர் எல்லாமே வரதான் செய்யும், வராமல் இருக்காது. அதுக்கு பார்த்திங்கன்னா சின்ன சின்ன டிப்ஸ் எல்லாம் நம்ம ஃபாலோ பண்ணி உணவே மருந்து அப்படின்ட்டு எடுத்துக்க வேண்டியது தான். நம்மளாவது பரவாயில்லைங்க, வீட்டில் இருக்கோம். ஆனால் ஹஸ்பண்ட், குழந்தைங்க இவங்கெல்லாம் வெளியே போயிட்டு வராங்க. ஏன் வீட்டுக்குள்ளேயே கோல்டு, காஃப், ஃபீவர்லாம் வராதான்னு கேட்காதீங்க, கண்டிப்பாக வரும். ஆனால் இருந்தாலும் அவங்க வெளியில் போயிட்டு வராங்கல்ல, அவங்க வந்து பார்த்திங்கன்னா மழையிலேயே நனைஞ்சிட்டு வருவாங்க. அப்புறமே ட்ராவல் பண்ணி போகும்போது அந்த காதுக்குள்ளே ஈரமான காற்று, ஊத காற்று, ஜில்லுன்னு காற்று இதெல்லாம் போகும்போது கண்டிப்பாக கோல்டு, காஃப், ஃபீவர் இதெல்லாம் வரும். ஒருத்தவங்களுக்கு வந்தாலே போதுங்க, வீட்டில் இருக்க எல்லாருக்குமே ஒரு பதம் பார்த்துட்டு போயிடும். அதனால் பார்த்திங்கன்னா வராமல் இருக்காது, கண்டிப்பாக வரும். அதில் வரும்போது நம்ம ரொம்ப சிக்காயிடாமல் நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஈஸியாக அதுலேருந்து மீண்டு வரணும்ல, அதுக்காக தான் சொல்லிகிட்ருக்கேன். அதனால நம்ம வந்து பார்த்திங்கன்னா இந்த உணவே மருந்து அதிலெல்லாம் எது எது நம்ம சேர்க்க முடியுமோ சேர்த்து எடுத்துக்கோங்க. அந்த வகையில் இப்போ நான் சொல்ல வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயங்க. நம்ம வீட்டில் முருங்கை மரம் இருக்கும், இல்லைன்னா கூட நம்மளுக்கு கிடைக்கும். அது வந்து பார்த்திங்கன்னா இந்த மழை காலத்தில் நம்ம வீட்டிலையே இருந்தாலுமே பார்த்திங்கன்னா நம்மளால் பறிக்க முடியாது, ஏன்னா பூச்சி வச்சிடும். அதனால் இந்த முருங்கைக்கீரை வந்து பார்த்திங்கன்னா மோஸ்ட்லி மழை காலத்தில் பறிக்கவே மாட்டாங்க, பூச்சி வச்சிடும் அப்படின்ட்டு. அதுக்கு முன்னாடியே நம்ம வந்து பார்த்திங்கன்னா நிறைய கீரை பறிச்சோ இல்லை வாங்கிட்டு வந்தோ கிடைக்கும்போது நம்ம வந்து நல்லா உருவி அதை வாஷ் பண்ணி வெயில்லையோ இல்லை வீட்டுக்குள்ளேயோ ஒரு 2-3 நாள் காய வச்சு அப்புறமேட்டு வாணலில் போட்டு ஒரே ஒரு வாட்டி சிம்லேயே வச்சு வறுத்துட்டிங்கன்னா நம்ம ஆற வச்சு பொடி பண்ணி வச்சுக்கிட்டோன்னா அது வந்து ஒரு மாதம் ஆனாலும் கெட்டு போகாதுங்க. அதை வந்து பார்த்திங்கன்னா டெய்லியும் ஒரு ஸ்பூன் முருங்கைக்கீரை சாதமாக தான் இன்றைக்கி ஹஸ்பண்டுக்கு கொடுத்து அனுப்பிச்சேன். நானுமே அதுதான் சாப்பிட்டேங்க. முருங்கைக்கீரை சாதமாக, அப்புறம் பார்த்திங்கன்னா இட்லி தோசைக்கு பொடி வச்சு சாப்பிட்றது. நீங்கள் ஸ்ட்ரெயிட்டாக கொடுத்தா சாப்பிடுவாங்க அப்படின்னா ஓகே. அப்படி இல்லைன்னா சில பேருக்கெல்லாம் மறைச்சி கொடுப்போம்ல பொய் சொல்லி, அந்த மாதிரி சாம்பாரில், காரக்குழம்புல, பொரியலில் இந்த மாதிரிலாம் கூட நம்ம ஒரு ஒரு ஸ்பூன் அரை அரை ஸ்பூன்னு நல்லா கலந்து கொடுத்துட்டோன்னா கூட யாருக்கும் தெரியாது. அந்த மாதிரியும் கொடுத்துடுங்க. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஹஸ்பண்டுக்கும் முருங்கைக்கீரை சாதம் கேரட் பொரியல் தான் பண்ணி கொடுத்தேன். அப்புறம் எனக்கு மதியத்துக்கு அதுவே தான் பண்ணிக்கிட்டேன். ஒரு வாணலில் நெய், தேங்காய் எண்ணெய், நல்லெண்ணெய் ஏதாச்சும் ஒன்று ஊற்றிக்கிட்டு கடுகு, ஜீரகம், வெந்தயம், அப்புறமேட்டு கடலப்பருப்பு, வேர்க்கடலை இருந்தால் கூட சேர்த்துக்கோங்க, டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நான் சின்ன வெங்காயம், பூண்டு நிறைய போட்டு பெருங்காயத்தூள் இதையெல்லாம் போட்டு முருங்கைக்கீரை பொடி ஒரு ஸ்பூன் போட்டாலே போதும். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்புறம் வடித்த சோறை போட்டு நல்லா கலந்துட்டு சாப்பிட்டிங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். கிடைச்சா விட்டுறாதீங்க. முதல்ல வாங்கி பொடி பண்ணி வச்சுட்டு தெரிஞ்சும் கொடுங்க, தெரியாமலும் கொடுங்க. அது நம்ம வீட்டில் இருக்க மெம்பர்ஸ்க்கு ஏற்ற மாதிரி. Okay friends, bye.